சார், இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வயசுலேயே வந்து THYROID பிரச்சனை வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க சார். இது எதனாலங்க சார் இந்த ப்ராப்ளம் வருது?
THYROID ஆக்சுவலாக இது தைராக்சின் சுரக்காதனால வந்து பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. இந்த தைராக்சின் எங்கேருந்து சுரக்கணும் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம மூளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹைப்போதலாமஸ்ன்னு ஒரு சுரப்பி இருக்குது, கிளாண்டு. அந்த ஹைப்போதலாமஸ் சப்போர்ட்டாக இருக்கிற இன்னும் இரண்டு சுரப்பிகள் தான் நம்ம பிட்யூட்டரி கிளாண்டும் பீனியல் கிளாண்டும். இந்த ரெண்டுத்துல இருந்து தான் உங்களுக்கு தைராக்சின் சுரக்கணும். அப்போனா இது என்ன பிரச்சனை? உங்க மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனை. நீங்க கண்டதை எண்ணி எண்ணி கவலைக்குள்ளாகி உங்களையே நீங்க பைத்தியமாக்கிக்கிறீங்க. இந்த மனநல பாதிப்பு அடையிற ஸ்டேஜுக்கு போறனால தான் உங்களுக்கு தைராக்சின் சுரக்கல. தைராக்சின் நேச்சுரலா நம்ம உடம்புல இருந்து இந்த சுரப்பிகள் சுரக்காததுனால நீங்க வெளியே இருந்து தைராய்டுக்கு மாத்திரை தைராக்சின் மாத்திரை எடுக்கிறீங்க. இது எவ்வளோ பெரிய தவறு. அப்பனா இந்த ரெண்டு சுரப்பிகள் உங்களுக்கு தைராக்சின் சுரக்கலன்னு உடனே அந்த ரெண்டு சுரப்பிகளை உங்க மன ரீதியா உங்க திங்கிங் பேட்டர்ன்ல மாத்தணும்னு நினைப்பீங்களா, இல்லைன்னா இந்த மருந்து மாத்திரை எடுப்பீங்களா?
சார், இதனால மருந்து மாத்திரைகள் எடுக்கிறதுனால அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமாங்க சார்?
ஆமா, இப்ப தைராய்டுக்கு மருந்து எடுக்கிறவங்களுக்கு இப்போ ஜாஸ்தியா இது பாதிக்கப்படுற இது பெண்களுக்கு தான். ஏன்னா அவங்க தான் பலதை திங்க் பண்ணுவாங்க. ஏதோ ஒண்ணுன்னா அவங்க வாழ்வியல் முறையே வேற. அவங்க வீட்டில் நிறைய பேர் இருக்கிறவங்களும் சரி, ஆஃபீஸ் கோயர்ஸும் சரி, நிறைய பேர் யாரோ ஒன்று ஏதோ சொல்லணும்னு வருவாங்க. அதை இவங்க வேற வகையாக புரிஞ்சுக்கிட்டு அதுதான் அதுன்னு கன்ஃபார்ம் பண்ணி இவங்களாம் நினச்சிப்பாங்க. எந்த ஒரு வேற எதையாவது இன்சிடென்ட்ஸ் நினச்சி அதுவும் இதுவும் ஒன்று அதுதான் இது கொண்டு வராங்கன்னு நினச்சி அவங்களே அவங்க கன்ஃபியூஸ் பண்ணிப்பாங்க. அவங்களே அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கிறவங்களையும் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுடுவாங்க. இதுதான் வியாதியே. அப்போனா அவங்க பல பொருட்களை பல விதமாக பார்த்து அவங்க எண்ணங்களே சில தப்பாக இருக்கிறனால தான் இந்த பிரச்சனையே. அப்போனா அவங்களுக்கு எப்படி தீர்வு கிடைக்கும்? இந்த நோய்க்காக அவங்க பல மருந்துகள் எடுக்கிறாங்க. இந்த மருந்து மாத்திரை எடுக்கிறனால அவங்களுக்கு கண்டிப்பா உடம்பில் அவங்க காலுக்கு போற நரம்புகள் எல்லாமே ஸ்லோ டவுன் ஆயிடும். இந்த மருந்து மாத்திரைகள்னால ஸ்லோ டவுன் ஆறனால அவங்க கைக்கு போற நரம்பு ஸ்லோ டவுன் ஆகும். அவங்க ஜாயின்ஸ்ல எல்லாமே முட்டுகள் வீங்க ஆரம்பிச்சிடும். முட்டுகள் பக்கத்துல அவங்களுக்கு நீர் கோக்க ஆரம்பிச்சிடும். இந்த முட்டுகள் நீர் கோக்க ஆரம்பிச்ச உடனே இந்த த தைராக்சின்காக மருந்து அவங்க எடுக்கிற மாத்திரைகளை கொஞ்சம் அஞ்சு வருஷம், சிலருக்கு சிலருக்கு பத்து வருஷம், சிலருக்கு பதினஞ்சு வருஷம் அவங்க ரொட்டீனாக எடுத்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு rheumatoid arthritis problem கண்டிப்பாக வரும்.
சார், இப்போ இது சம்பந்தமா நமக்கு வேற என்ன மாதிரியான பாதிப்புகள் சார் வரும்?
இப்போ இந்த மருந்து மாத்திரை எடுத்துருக்கவங்களுக்கு மெயினாக rheumatoid arthritis பிரச்சனை வரும். அது போக இவங்களுக்கு நீர் கோக்க ஆரம்பிச்சிடும், இவங்க கிட்னி மால் ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும், இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிரியாட்டினைன் யூரிக் ஆசிடும் ஃபார்மேஷன் வந்துடும். இப்படி வரவங்களுக்கு குண்டாக ஆரம்பிச்சிடுவாங்க. சிலருக்கு வந்து நேர் எதிராக இவங்க ஒல்லியாக ஆவாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்க லிம்பாட்டிக் ட்ரைனேஜ் சிஸ்டம்னு சொல்லுவோம். இந்த லிம்பாட்டிக் நோட்ஸில் இவங்களுக்கு கட்டிகள் ஃபார்மேஷன் ஆகி அங்கே வந்து இவங்களுக்கு ஆக்சிஜன் டெஃபிஷியன்சி ஆகி இவங்களுக்கு ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் ரொம்ப பிரச்சனையாக வரும். இவங்க பார்த்தீங்கன்னா மாசத்துல இருபத்தேழு நாள் நல்லா சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் இவங்களுக்கு வலியா புரட்டி போட்டுடும் இவங்களை. அது ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி. அப்போனா இந்த மருந்து மாத்திரைகள், இந்த ஆன்டிபயாட்டிக்கும் சரி, உங்களுக்கு இந்த பெயின் கில்லர்ஸும் சரி, இந்த தைராக்சினுக்கு மருந்தும் சரி, இந்த தைராக்சின் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோபமைன் பில்ஸும் கலந்து தான் கொடுப்பாங்க. சிலருக்கு ரொம்ப ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு போகும்போது நியூராலஜிக்கல் டேப்லெட்ஸும் சேர்த்து தான் கொடுக்குறாங்க. அதுதான் இப்போ எல்லா மருத்துவத்திலையும் கொடுத்துட்டு இருக்காங்க.
சார், இதனால வாழ்வியல் முறையை சேஞ்ச் பண்ணோம்னா இதுல இருந்து நம்மளை பாதுகாத்துக்க முடியுமாங்க சார்?
கண்டிப்பா இதுக்கு வாழ்வியல் முறைகளை கண்டிப்பா சேஞ்ச் பண்ணித்தான் ஆகணும். இந்த மருந்து மாத்திரையை நம்ம எடுக்கிறது இல்லாம வாழ்வியல் முறையில முதல் சேஞ்ச் பண்ண வேண்டியது உங்களோட எண்ணங்கள். ஆக்சுவலா இந்த தைராய்டு ஒரு மனவியாதி, புரிஞ்சுக்கணும். ஆக்சுவலா மனசுன்ற ஒண்ணு நம்ம உடம்புல இல்லவே இல்லை. அந்த மனசுல நீங்களே போட்டுக்கிட்டு உங்க வாழ்க்கையில் நடந்த பல இன்சிடென்ட்ஸை நீங்க நினைச்சு நினைச்சு அது இதுவா இருக்கக்கூடுமோ இதுவா இருக்கக்கூடுமோன்னு நல்லதை நினைக்க மாட்டீங்க. இதுவா இருக்கக்கூடுமோ இதுவா இருக்கக்கூடுமோன்னு கெட்டதை நினைக்கிறீங்க. மனப்பிராந்து ஸ்டேஜுக்கு போன உடனே நம்ம ஹைப்போதாலமஸ்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அதனால அதனால அந்த உங்க எண்ணங்களுக்கு நிகரா அதுக்கு அந்த சுரக்க முடியல, சுரக்க தெரியல. ஏன்னா நெகட்டிவ், அந்த நெகட்டிவ் அவங்க உடம்புல இருந்து எடுத்துடணும். எல்லாமே பாத்தீங்கன்னா அவங்க அப்படித்தான், அவங்க அப்படித்தான், அவங்க தான் செய்யறாங்க, அவங்களுக்காக தான் நான் மாத்திக்கிறேன், அவங்களுக்காக தான் நான் இது பண்றேன், அவர் தான் இப்படி, இவர் தான் இப்படி, இவங்க தான் இப்படி. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டா உங்களை பத்தி பேச மாட்டீங்க, யாரையோ பத்தி குறை சொல்றது. இந்த குறை தான் உங்களுக்கு மெயின் காரணமே. அப்பனா இந்த மனநிலையை நீங்க ஃபர்ஸ்ட் மாத்தணும். அதுக்கப்புறமா உணவு பழக்கத்தை நிறைய கையாள வேண்டியதா இருக்கும். அந்த உணவு பழக்கம் பத்தியத்தை மேற்கொண்டு உங்க திங்கிங் பேட்டர்ன் எல்லாத்தையுமே மாத்தினீங்கனாலே இந்த தைராய்டுல இருந்து ஈஸியா ரிலீவ் ஆயிடலாம். எந்த வயசுக்காரங்களா இருந்தாலும் சரிதான், ஆணா இருந்தாலும் சரிதான், பெண்ணா இருந்தாலும் சரிதான்.
இந்த விஷயங்கள்லாம் முடியாத பட்சத்துல நம்ம இயற்கை மருத்துவத்துல இதை சரி பண்றதுக்கு தீர்வு இருக்காங்க சார்?
ஆஹ் இருக்கு. இவங்க வாழ்வியல் முறையை கண்டிப்பா மாத்தி தான் ஆகணும். இந்த கவுன்சிலிங் கொடுத்து இவங்க உடம்புல இருந்து கெட்டதை வெளியேற்றி அவங்களுக்கான தெரபெட்டிக்கல் ட்ரீட்மெண்ட் அவங்க முதுகுத்தண்டு உடம்பு ஃபுல்லாவே கொடுத்து அவங்களுக்கு லூஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஏன்னா மசில்ஸ்லாம் கிராம்பாக இருக்கும். அந்த கிராம்பை லூஸ் பண்ணிவிட்டு அவங்க உடம்புல இருந்து நீரை வெளியேற்றிட்டு அவங்களுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுத்துட்டு அவங்க ஸ்டிமுலேஷன் கொடுத்துட்டு பல வகையான ஸ்டிமுலேஷன்ஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு இந்த தைராக்சின் அவங்க நேச்சுரலி அவங்க உடம்புல எப்படி சுரக்க வச்சிடுவோம். சுரக்க வச்சா இவங்க இந்த பில்ஸ் கில்ஸ்லாம் எடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. இங்கேருந்து எந்த ஒரு மருந்தும் கொடுக்க மாட்டோம், எந்த சப்ளிமெண்ட்டும் கொடுக்க மாட்டோம். அவங்களுக்கு இந்த சிகிச்சைகள் நல்லா மேலோங்கி வரும்போது அவங்களுக்கு சில வகையான யோகா பயிற்சி தான் கொடுப்போம்.
ரொம்ப நன்றிங்க சார். ஏன்னா உங்களுடைய அந்த ஷெட்யூல் டைம்ல கூட எங்களுக்காக டைம் ஒதுக்கி ஒரு நல்ல கருத்துக்கள் சொல்லியிருக்கீங்க. மிக்க நன்றிங்க சார்.
ரொம்ப நன்றி.